வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. டைட்டிலை பார்த்து பயந்துடாதீங்க. என்னடா இது BANKகை ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான், ஏதோ பிரச்சனை வந்துட போகுது நாளைக்கு அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. நம்ம எதை செஞ்சாலும் லீகலாக தான் செய்வோம், இல்லீகலாக எதுவுமே செய்ய மாட்டோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் முழுசாக பாருங்கள். ஏன் இந்த BANKகை ஏமாற்றலாம், வாங்க BANKகை ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நல்ல விஷயமும் உங்கள் ஒரு விஷயமும் நீங்கள் கற்றுக்கலாம். ஒரு நண்பர் என்ன பண்ணியிருந்தாரு, எனக்கு ஃபோன் பண்ணி, சார் Vrd ஒன்று ஓப்பன் பண்ணணும், நான் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுச்சு சார், அது என்னன்னு தெரியல, ஏன் சார் காரணம் என்ன சார் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. நான் ஏன் என்னுடைய செல்லுலலாம் OSSே ஓப்பன் ஆக மாட்டேங்குது, இந்த ஏரியாலேயே யாருக்கும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. இன்னும் அங்கே கொஞ்சம் 4-5 நண்பர்கள் இருக்காங்க, அவங்களையும் கேட்டு பார்த்தேன், எங்களுக்கும் ஓப்பன் ஆகிறது இல்லை சார், ஏன் சார் இப்படி அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள், அது ஓப்பன் ஆனால் தான் செய்ய முடியும். ஓப்பன் ஆகலை நாம் என்ன பண்ண முடியும், சாதாரண ஆள், நம்ம போய் என்ன பண்ண முடியும், மேலே இடத்துக்கு சொல்ல தான் முடியும். அவங்க ஸ்டெப் எடுத்தால் தான், இல்லை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது போகட்டும் விடுங்க. இவங்க Vrd open பண்ணணும்னு பார்த்தேன் சார், ஓப்பன் ஆகலை சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், சரி என்ன மெசேஜ் காமிக்குது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு மெசேஜ் எதுவும் காமிக்கலாம் சார், ஆனாக்கா Standing instruction போட சொல்லி சொல்லுது சார் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், சரி ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனா, விஆர்டிக்கு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனா, அப்படி கேட்க மாட்டாங்களே, சரி அப்படி சப்போஸ் கேட்டாக்கா விஆர்டிக்கு Standing instruction கேட்டால் போட்டு விடுங்களம்மா, ஒரு வேலை மிச்சம் தானே, நீங்கள் போய் பணம் கட்டுறதுக்கு அது அக்கௌண்ட்லேருந்து எடுத்துகிட்டு போகுது, ஒரு வேலை மிச்சம் தானே, Standing instruction போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி Standing instruction போட்டிருக்காங்க. Standing instruction போட்டோடனே அந்த அக்கௌண்ட் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டதும் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் இது மாதிரி Standing instruction போட்டேன், அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு சார், ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒன்றும் பண்ணலை, அவங்க கொடுத்தது தான், அவங்களா பார்த்து Standing instruction போட சொல்லி நான் சொன்னதை வச்சு அவங்க போட்டிருக்காங்க. ஓப்பன் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி சந்தோஷம், ரைட்டு, ஓப்பன் ஆகிட்டது சந்தோஷம். ஆனால் எனக்கு மனசில் ஒரு குறுகுறுப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும். என்ன கொஞ்சம் குழப்பமாக இருக்கா? இன்னொருத்தர் சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும். இதுதான் Standing instruction. மாதம் மாதம் மாற்றணும்.
இதை நம்ம முதல்ல கொடுத்துட்டோம்னா Standing instruction கொடுத்து அதே தானாக அந்த டேட்டில் மாற்றிடுவாங்க, கம்ப்யூட்டரே மாற்றி. இதுதான் Standing instruction. ஆனால் விஆர்டின்னா என்ன அர்த்தம்? விஆர்டினா வேரியபிள் ஆர்டின்னு அர்த்தம். வேரியபிள் ஆர்டின்னா என்ன? இந்த மாதம் 100 ரூபா கட்டலாம், அடுத்த மாதம் 200 ரூபா கட்டலாம், கையில் காசு இருந்தால் 5000 ரூபா கூட கட்டலாம், எவ்வளோ நாளும் கட்டலாம். அதுதான் வேரியபிள்னு சொல்கிறோம். பல விதமாக கட்டலாம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் மாறணும். இது ரெண்டுத்துக்குமே முரண்பாடாக இருக்குது இல்லையா? Standing instruction கொடுக்க சொல்கிறாங்க, அதில் குறிப்பிட்ட அமௌண்ட் தான் மாற்ற முடியும். இதில் வந்து விஆர்டியில் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் தான் போடணும்னு இல்லை, எவ்வளோ நாளும் நாம் போடலாம். இது ரெண்டுத்துக்கும் முரண்பாடு இருக்குது. இது ஏன் அப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. இல்லை அந்த அம்மா வேறு மாதிரி புரிஞ்சிக்கிச்சா என்னன்னு தெரியல. நம்மளால் தான் ஓஎஸ்எஸ்ஸே ஓப்பன் ஆக மாட்டேங்குது, நம்ம டெஸ்ட் பண்ணவே முடியாது. இந்த ஏரியாலேயே ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சேலம் 8 ஏரியாலேயே ஓஎஸ்எஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நானும் மேலே வரலும் சொல்லி பார்த்துட்டேன், அவங்க ஒன்றும் கேட்குறதா தெரில, ஸ்டெப் எடுக்கிறதா தெரில. காரணம் என்னென்னா, நம்ம சாதாரண ஆள் தானே, சொல்லி யார் போய் எதாவது சொல்லுவாங்க, ஏழை சொல் அம்பலம் ஏறுமா அப்படின்ட்டு. நம்மளாம் சொன்னால் யார் போய் அதை கேட்க போகிறாங்க? யாரும் கேட்கல. ஜோனல் மேனேஜர் வரலும் இதை சொல்லிட்டேன், யாரும் இது வரலும் ஸ்டெப்பை எடுக்கலை. சரி, அதை விடுங்க. ஸோ இந்த ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனு இந்த முரண்பாடை களையிறதுக்கு நம்ம ஒன்று பண்ணலாம். அது Standing instruction நம்ம 500 ரூபான்னு கொடுத்துருந்தா 500 ரூபா மாதம் மாதம் பிடிச்சிக்கும், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம காசு அதிகமாக இருக்குது, அந்த காசை போடணும், விஆர்டிக்கு போடணும். என்ன பண்ணுறது? அந்த காசு எஸ்பியில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்லைனில் எஸ்பியில் இருந்து உங்கள் எஸ்பியில் இருந்து அந்த விஆர்டிக்கு ஆன்லைனில் நீங்களே மாற்றி விட்டுறலாம். சப்போஸ் நீங்கள் உங்கள் எஸ்பியில் ஒரு 5000 ரூபாய் இருக்குது, 5000 ரூபாய் மாற்றணும்னு நினைக்கிறீங்க. ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனில் ஏற்கனவே 500 ரூபாய் மாறிடுச்சு. இப்போ அந்த 5000 ரூபாய் மாற்றணுன்னா ஒன்றும் கவலையே பட வேணாம். நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை எஸ்பிஐ அக்கௌண்ட்லேருந்து விஆர்டிக்கு மாற்றி விட்டுறலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம். அதை யாரும் கேட்க போகிறதில்ல. ஏன்டா நீ Standing instruction 500 தானே கொடுத்த, இப்போ ஏன் 5000 ரூபாய் மாத்திர அப்படின்னு யாரும் கேட்க போகிறதில்ல. அதில் எந்த தவறும் இல்லை, எந்த பாதகமும் ஏற்படாது. ஸோ Standing instruction கொடுக்கும்போது இந்த பிரச்சனை வரும்போது நம்ம இப்படி ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்தி நம்முடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கலாம், நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ பணம் போடணும்னு நினைக்கிறோமோ அதை போட்டுக்கலாம். அதனால் Standing instruction கொடுத்தா அந்த அமௌண்ட் மட்டும்தான் போடணும், அந்த அமௌண்ட் கட்டினா நம்ம வேறு அமௌண்ட் கட்ட முடியாது அப்படின்லாம் நினைக்க வேணாம். நம்ம இஷ்டம் தான், நம்ம ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷனை தவிர்த்தும் நம்ம எவ்வளோ நாளும் கட்டிக்கலாம். ஆனால் இன்னொன்று, விஆர்டிக்கு 10ஆம் தேதிக்குள்ளே கட்டணுங்க. 10ஆம் தேதிக்கு மேலே போச்சுன்னா அந்த மாதத்துக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. அதனால் 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் மாற்றுறதுன்னா மாற்றிங்க. ஸோ Standing instruction போட்டாங்களே, நம்ம அந்த அமௌண்ட் தான் கட்டணுன்ற பயம் வேணாம். உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோ போட்டேன். இதை தான் வந்து BANKகை ஏமாற்றலாம் வாங்க அப்படின்ற டைட்டிலில் போட்டேன். தப்பாக நினச்சாதீங்க, நம்ம எதுவும் BANKகை ஏமாற்றலை, நம்ம லீகலாக தான் எல்லா வேலையும் செய்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.